ரெண்டாவது தான் விருதுநகர் காலேஜில் படிக்கிறான். மூத்தவர் தான் இன்ஜினியரிங் படிக்காங்க. காமராஜர் பல்கலைக்கழகம் அங்கல்ல இது இது VHN Senthil Nadar Kumar college, Senthil Kumarar Nadar காலேஜா அது பேரு.
Senthilkumar. ம். செந்தில்குமார்.
ஆமாம், அங்கே பிஏ படிக்கிறாங்க.
BA
Second year.
BA Tamil.
W இல்லை, BA second Year.
Tamil. அப்படியா?
ஆமாம், ரெண்டாவது வருஷம்.
ம்.
அது தம்பி நான் உங்க ஃபேன் அப்படிங்காங்க.
அப்படியா?
ஆமா.
பாக்குமா?
ஆமா, வீடியோ பார்க்குறாங்களா?
சரி சரி, நன்றி தம்பி.
நாங்கள் நேரம் கிடைக்கும் போதில் சாப்பாட்டு டயத்தில் மதியானம் நேரம் கிடைக்கும் போதில் ஏதாவது ஒரு வீடியோ பண்ணுவோம்.
ம்.
காலையிலையும் சாயந்தரமும் நேரம் கிடைக்காது வேலைக்கு போகிறதுனால.
வேலை பார்த்துக்கிட்டே அந்த சாப்பாட்டு மட்டும் அப்படியே, அது வேற கேமரா மாட்டி வச்சிருப்பாங்க.
ஆமாம் ஆமாம்.
ஓரத்துல மூலையில நின்னுச்சு பாட்டு போய் இது பண்ணுவோம். பயந்துகிட்டே எட்டி எட்டி பார்ப்போம், யாரு வராங்களா அப்படின்னு.
ஞாயிற்றுக்கிழமை சண்டே அன்னைக்கு வீடியோவும் போட முடியாது, லைவும் போட முடியாது. பசங்களோட இருப்போம். அந்த ஒரு நாள் மட்டும் பசங்களோட இருக்கிறனால ஒன்றும் பண்ண மாட்டோம்.
ஞாயிற்றுக்கிழமை நெட்டும் வேகமா காலியாயிரும். என்னம்மா அவ்வளவு நேரம் பார்க்க?
சாப்பாட்டுக்கு எவ்வளோ நேரம் பெர்மிஷன் கேட்காங்களா?
ஒரு மணி நேரமா? அதுவா கேட்காங்க.
சாப்பாட்டுக்கு இது எனக்கு சரியா படிக்க வரல. பெர்மிஷன் வாங்கிக்கோங்கன்னு மட்டும் தெரியுது, அதுக்கு முன்னாடி உள்ளது தெரியல. 5 தானே படிச்சிருக்கேன்.
இங்கிலீஷ்ல இருக்கா?
அது இங்கிலீஷ்ல தான் இருக்கு, அது மட்டும் தெரியல.
ம். ம். தம்பி என்ன
வீடியோ போடுறீங்க, லிங்குகள் பெர்மிஷன் வாங்கிக்கோங்க
யார்ட்ட?
அப்படின்னு அது எங்கே வாங்குறேன்னு தெரியலையே. அப்படின்னா சும்மா வீடியோ மட்டும் போட்டுக்கிட்டு இருக்கோம், ஒன்றும் தெரியாது.
பர்மிஷன் வாங்கணுமா?
ஆ புரியல தம்பி. லீகல் பெர்மிஷன்னா அது எதில் வாங்குறது? ஒய்டி ஸ்டூடியோ இல்லையா? அது எதில் பெர்மிஷன் வாங்க சொல்லுங்க. மூத்த வந்தோடனே அது வாங்க சொல்லிடுவோம். இவ்வளோ யாரும் ஒன்றும் சொல்லலை.
இந்த போட்டு
இன்னைக்கு தம்பி தான் சொல்லியிருக்காங்க.
ஜன்னலை திறந்துருக்கலாமா?
ஆ ஒரு கம்பெனியில் வீடியோ போடுறீங்க, அப்புறம் ஓனர் எதுவும் சொல்ல மாட்டாரா?
கம்மையில கேட்காங்க.
ஆ ஓ, கம்பெனியில் பெர்மிஷன் வாங்க சொல்கிறீங்களா? ஐயோ, நான் வேற என்னவோ இந்த இதில் ஃபோனில் சொல்கிறீங்களான்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன்.
எங்க ஓனர் ஒண்ணும் சொல்ல
ஓனரை சொல்லிக்கிட்டு இருக்கீங்களா? ஓனர் இல்லாத நேரம் தான் வீடியோ போடுவோம்.
எங்க ஓனர் ஒண்ணும் சொல்ல மாட்டாரு பார்த்தாலும்.
ஆமாம், 18 வருஷமாக ஒரே கம்பெனியில் இருக்கோம், அதனால் ஒன்றும் சொல்ல மாட்டார்.